அமெரிக்காவில் இருக்க நிறைய சிஇஓக்கு இந்திய இளைஞர் ஒருத்தர் டிமிக்கி கொடுத்து கிட்டத்தட்ட 5 நிறுவனங்கள்ல மாத்தி மாத்தி ஏமாத்தி ஒரு வேலையில இருந்திருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. எல்லா சிஇஓவும் இணைஞ்சு ரெடிட் பக்கத்துல அந்த நபரை வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்தியாவை சேர்ந்த ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனியில வந்து ஒர்க் பண்றேன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட 5 அமெரிக்க கம்பெனிகளை வந்து ஏமாத்திருக்காங்க. அந்த கம்பெனிகளுடைய சிஇஓக்கள் வந்து பயங்கரமா வந்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சு அவர் ஒரு ஃப்ராடு அப்படி இப்படின்னு அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து அந்த ரெடிட் பக்கத்துல வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. சோனம் பரேக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய நபர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய 5 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை குறி வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான பொய்களை சொல்லி அவர் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்காரு. அவருடைய ரெசியூம்ல முழுக்க முழுக்க பொய் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு அந்த கம்பெனிகளுடைய சிஇஓக்கள் எல்லாமே வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சோனம் பரேக் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஜார்ஜியா பல்கலைக்கழகத்துல அவருடைய பட்டப்படிப்புகள் எல்லாத்தையுமே முடிச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து தான் அடுத்தடுத்த ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய ரெஸ்யூம் அப்படின்றது முழுக்க முழுக்க போலியா இருந்திருக்கு, பொய்யான தகவல்கள் மட்டுமே அவருடைய ரெஸ்யூம்ல இருந்திருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அந்த வகையில அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியான மிக்ஸ் பேனல் கம்பெனியில அந்த நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய சுஷைல் ஜோஷி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இவரை பத்தி ரெடிட் பக்கத்துல வந்து தெரிவிச்சிருக்காரு. அவருடைய ரெசியூமும் வந்து அப்லோட் பண்ணி இவர் ஒரு மோசடிக்காரரு, நிறைய கம்பெனிகள்ல வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காரு, இவருடைய ரெசியூம்ல முழுக்க முழுக்க பொய்யான தகவல்கள் மட்டுமே இருக்கு, ஒவ்வொரு நிறுவனத்துல இருந்தும் ஒவ்வொரு பொய்களை சொல்லி மாறிக்கிட்டே இருக்காரு, இவர்கிட்ட இருந்து நீங்க உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஇஓவே மற்ற கம்பெனிகளுக்கு எச்சரிக்கை கொடுக்கிற விதமாகவும், மேலும் இதை பத்தி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற விதமாகவும் இந்த ஒரு பதிவை போட்டிருக்காரு. இந்த ஒரு பதிவு போட்டதுல இன்னும் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனியோடைய சிஇஓ எல்லாருமே வந்து அந்த பதிவுக்கு கீழே எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆமா இவரு ஒரு மிகப்பெரிய மோசடிக்காரர், எங்களையும் வந்து எங்க கம்பெனிலையும் வந்து வேலை செஞ்சாரு, இவரை பத்தி தெரிஞ்சோடனே நாங்க வெளியே அனுப்பிட்டோம், இவரு வந்து முழுக்க முழுக்க ஒரு பொய்யான நபர் அப்படின்னு சொல்லி எங்க கம்பெனிலையும் தான் இருந்தாரு, எங்க கம்பெனிலையும் தான் இருந்தாரு அப்படின்னு சொல்லி நிறைய சிஇஓக்கள் வந்து அந்த ரெடிட் பக்கத்துல வந்து மெசேஜ் பண்ணியிருக்கிறதா பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு நபர் 5க்கும் மேற்பட்ட நிறுவனங்களை ஏமாற்றி கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லார் மத்தியிலையும் எப்படிடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு நிலையை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி ஃபிளீட் ஏஐ நிறுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏஐ நிறுவனத்துடைய தலைமை செயலாளர் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது சிஇஓவும் நிக்கோல் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும், ஆமா இவங்க வந்து எங்களுடைய கம்பெனிலையும் ஒர்க் பண்ணாங்க, ஆனா இவங்க வந்து நிறைய மோசடியில் ஈடுபடுறாங்க, இவர் வந்து தப்பான நபர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரே வாரத்துல அவரை வேலையை விட்டு தூக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியுமே அவருடைய கருத்துக்களையும் இங்க தெரிவிச்சிருக்காரு. ஒரே சமயத்துல நிறைய கம்பெனிகள்ல வேலை செய்யற மாதிரி காட்டி ஒரு நாளைக்கு 2.5 லட்சம் ரூபாய் வரலுமே வந்து சம்பாரிச்சிருக்காரு. அந்த வகையில 6 கோடி ரூபாய் வரலுமே அவர் இது மூலியமா சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னு, இது ஒரு சீட்டிங் பண்ணி அவர் வந்து இந்த ஒரு லாபம் அப்படின்றத ஈட்டிருக்காரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து வெளியாக இருக்கு. இதை தொடர்ந்து அந்த நபரும் வந்து ஆமா அப்படின்னு அக்செப்ட் பண்ற மாதிரி நிறைய நியூஸ் எல்லாமே இப்ப அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரி சீட்டிங் பண்றதா இருந்தாலும் அவருடைய ஒர்க் வந்து ஒரு கரெக்டா இருக்கும் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, அவர் வந்து நிறைய ஏஐ யூஸ் பண்ணியோ இல்லை வந்து நிறைய டெக்னாலஜிஸ் வந்து யூஸ் பண்ணி அவர் வந்து நல்லா இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அதனாலதான் உடனே இவர் இன்டர்வியூ போனோடனே ரெஸ்யூம்ல என்ன போய் என்ன ஏதுன்னு பார்க்காம எல்லாரும் உடனடியா இவரை வேலைக்கு எடுத்துக்கிறாங்க. மற்ற கம்பெனிகள்லையும் வேலைக்கு எடுக்கிறதுனால இவர் தொடர்ந்து ஒரு கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனியில வேலை செஞ்சு இவ்வளோ அமௌண்ட் வரலும் சேகரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து முன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா இவர் ஒரு இந்தியர் அப்படின்றத இன்னும் எல்லார் மத்தியிலையும் ஒரு பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.